அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோக்களிலே உங்களை திகில் நிறைந்த அமானுஷ்ய கதைகளினூடாக அழைத்துச் சென்றிருந்தேன். அதுபோலவே இன்றைய நாளிலும் ஒரு பழிவாங்கும் ஆவியின் கதறல் பற்றிய ஒரு கதைக்குள்ளாக உங்களை அழைத்துச் செல்லவிருக்கிறேன். வாருங்கள், வீடியோவிற்குள்ளே செல்லலாம். இந்த கதை பல வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ஒரு சிறிய கிராமத்தில் குமார் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் நல்ல மனசுக்காரன், எல்லோருக்கும் உதவுவான். ஆனால் கிராமத்தில் சிலர் அவனை வெறுத்தார்கள். ஏனெனில் அவன் உண்மையை மட்டுமே பேசுபவன், பொய்களை வெளிக்கொண்டு வருவான். ஒரு நாள் கிராமத்தில் சில செல்வந்தர்கள் அவனை குற்றம் சாட்டி அநியாயமாக சித்திரவதை செய்தனர். அவன் அங்கு உயிருடன் இருந்தும் குரல் எழுப்ப முடியாமல் தவித்தான். இறுதியில் அந்த இரவு அவன் உயிரிழந்தான். அவனது ஆத்மா அமைதியை அடையவில்லை, பழிவாங்கும் கோபமாகவே மாறியது. பல ஆண்டுகள் கழித்து அந்த கிராமத்தில் அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க தொடங்கின. இரவுகளில் யாரோ குரல் எழுப்புவது போல் கேட்டது. வீட்டின் கதவுகள் தானாக மூடப்பட்டன. பசுக்கள், ஆடுகள் கூட திடீரென்று மரணிக்க தொடங்கிவிட்டன. கிராமத்தார் பயந்தனர். இது குமாரின் ஆவிதான், அவன் பழிவாங்க வருகிறான் என்று அனைவரும் பேசத் தொடங்கினர். ஒரு மழை இரவு அந்த கிராமத்தை துன்புறுத்திய மூன்று செல்வந்தர்கள் ஒன்றாக கூடினர். இது எல்லாமே மூட நம்பிக்கைதான், ஆவி எதுவும் இல்லை என்று சிரித்தனர். அந்த நேரத்தில் விளக்கு திடீரென அணைந்தது. அவர்கள் மூவர் இருளில் சிக்கிக் கொண்டனர். சாளரம் திறந்து குளிர் காற்று அடித்தது. பின் கதவின் அருகே ஒருவன் நின்றான். கண்ணில் சிவப்பு ஒளி, வெள்ளை ஆடையில் குமாரின் உருவம். அவன் மெதுவாகச் சொன்னான், நீங்கள் என்னை சித்திரவதை செய்த நாளை மறந்து விட்டீர்களா? இன்று நான் உங்களை மறக்க மாட்டேன். அந்த இரவில் அந்த மூவரும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிட்டு இறந்து போனார்கள். அவர்களின் உடலில் எந்த காயமும் இல்லை. ஆனால் பயத்தில் முகம் முழுவதும் சிதைந்து காணப்பட்டது. அதிலிருந்து அந்த கிராமத்தில் யாரும் குமாரின் பெயரை கூட உரக்கச் சொல்வதில்லை. ஏனெனில் சொல்லும் போது அந்த ஆவி அவர்கள் அருகே வருவதாக நம்புகின்றனர்.
பழிவாங்கும் ஆவி ஒருபோதும் அமைதி அடைவதில்லை. அது நீதியை அடையும் வரை சுற்றி திரிந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அமானுஷ்ய கதையுடன் சந்திப்போம். நன்றி.